தமிழ்நாடு போயர் பேரவையின் சார்பில் இன்று வந்து ஏடி மைன்ஸ் அவர்களை பார்த்து ஒரு மனு கொடுத்திருக்கோம்.
கொஞ்சம் பின்னாடி ராம, கொஞ்சம் பின்னாடி.
எதற்காக இந்த மனு என்றால், தமிழகத்தில் சுமார் 40 லட்சம் போயர் மக்கள் வாழ்கிறார்கள். இவர்களில் 90% பேர் கல் உடைக்கும் தொழிலை நம்பியே வாழ்கிறார்கள். இவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைப்பதில்லை. ஏன்னா கல் உடைக்கிறதுக்காக நிவாரணம் கொடுக்கறதில்லை. ஏன்னா இப்ப எல்லாம் பேக்கேஜ் டெண்டர் கொடுக்குறாங்க. ஒரு பேக்கேஜ் டெண்டரை வந்து 2.5 ஏக்கர் குவாரி தான் எடுக்க முடியும். இவர்கள் வந்து போயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிகவும் ஏழைகள். இவர்கள் கூலி தொழிலுக்கு போவார்கள். இவர்களுக்கு வந்து பேக்கேஜ் டெண்டர் எடுப்பதற்கான வசதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அதனால் இந்த போயர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு 5 சென்ட் 10 சென்ட் சிறு குறு பாறைகளை உடைத்து அதனை விற்பனை செய்வதற்கு சிறப்பு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று வந்து ஏடி மைன்ஸ் அவர்களை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். எங்கள் மக்கள் வந்து கொத்து வேலை செய்யற மாதிரி இதை டெய்லியும் போய் செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்களுக்கு வந்து டெய்லியும் வேலைக்கு போனா ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விவசாய காடுகளை எல்லாம் சீர்படுத்தி அதிலிருந்து பாறைகள் எல்லாம் உடைத்து செப்பனப்படுத்தி விவசாயத்திற்கு வழிவகுத்தவர்கள் இந்த போயர் சமுதாய மக்கள். இன்று எந்த ஒரு காட்டிலையும் இந்த வந்து பாறையை உடைக்க முடியல. இவங்களால சின்ன சின்ன கல்லை தான் உடைக்க போறாங்க. நாங்க சொல்றது வந்து சக்கை கல்லு, கட்டுக்கல்லு, தூண் கல்லு, இந்த மாதிரி கல்லை தான் உடைக்கிறதுக்கு நாங்க அனுமதி கேட்கிறோம். ஆனால் இந்த அனுமதியை இவர்கள் தருவதில்லை. இவர்கள் கேட்டா நீங்க வந்து குழுவா சேர்ந்து வாங்க, குழுவா சேர்ந்து பேக்கேஜ் டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்றேன்றாங்க.
பேசுங்க பேசுங்க.
அதான் சொன்னேன்ல, போன
நாங்க ஒரு 10-20 லட்சம் பேர் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
முன்னாடி மொபைல் சைலண்ட்.
டெய்லியும் அவங்க வந்து ஒரு 700 800 கூலிக்கு போறவங்க 40 லட்ச ரூபா டெண்டர்ல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்?
ஜோப்பில் போட்டுருங்க அப்படியே.
நாங்கள் ஏழைகள். அதனால எங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறு குறு பாறைகளை உடைத்து அதனை விற்பனை செய்வதற்கு தமிழக அரசு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கோம்.
ஏற்கனவே
இது வந்து சிஜிஎம், அதாவது கமிஷனருக்கு ஃபார்வர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எங்க கோரிக்கை எந்த ஒரு அரசு நிறைவேற்றவில்லை. ஆண்ட அரசுகளும் ஆளுகின்ற அரசும் கடந்த 72 78 வருஷமா எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றியதே இல்லை. எங்களுக்கு வந்து எங்கள் இந்த சமுதாய மக்களின் குறைகளை சட்டமன்றத்தில் சொல்வதற்கு கூட ஒரு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. அதனால நாங்கள் எங்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதற்கான விலையும் முடிவையும் தெரிவிக்கும். சந்திச்சு நாங்கள் மனு கொடுக்க போறோங்க. இந்த சிஎம் பார்த்து எங்க கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு மனு கொடுக்குறோம்.
ஓகே, உங்கள் பேர் என்ன பொறுப்பு?
டி.கே. மூர்த்தி, தமிழ்நாடு போயர் பேரவை தலைவர்.